மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க, ஹீட் ஆகட்டும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா சூடானதும் இதில் அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. வரமிளகா ரெண்டு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அவரைக்காயை இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி வச்சுருவோம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அவரைக்காய் நல்லா வந்து வெந்திருக்கு. இதில் தேவையான அளவு உப்பு, தேங்காய் எல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இங்கே பாருங்கள், நல்லா கலந்ததுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை அவரைக்காய் பொரியல் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக்கை கமெண்டில் தெரியப்படுத்த மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.